கல்யாண வீட்டு உருளை பட்டாணி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஜாதிபத்திரி, ஏலக்காய், ஸ்டார் பூ, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ஒரு ஜாரில் ஒன் பை ஒன்னாக எடுத்து போட்டுக்கலாம். பூண்டு, ஜாதிபத்திரி, பட்டை, கிராம்பு 3 போட்டிருக்கேங்க, ஏலக்காய் 2. இது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கிறோம். இப்போ சோம்பு அரை ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கிறோம். ஒரு பிரியாணி இலை, சின்ன வெங்காயம் 20 சின்ன வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது பாதி வதங்கின உடனேயும் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கீரி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிள்ளை. இதை வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டுருக்கப்ப நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறோம். ஸ்பூனோட அளவு பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி, சின்ன தக்காளியில் அரை போர்ஷன் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா கொஞ்சம் வெந்துருச்சு. நான் வந்து மொதல் நாளே காஞ்ச பட்டாணி வாங்கி ஊற வச்சுக்கிட்டேன். அதை பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு விசில் விடுங்க போதும், அதுக்கு மேலே விட்டால் அது குழஞ்சிடும். இப்போ வந்து உருளைக்கிழங்கும் நான் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 உருளைக்கிழங்கு கிட்ட. இது ரெண்டையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெறும் தேங்காவை மட்டும் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் அதோட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்தா போதும். அது சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட இதை வேகட்டும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துருக்கேன் நான். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா ரெடி. கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா.